இளைய thalapathivijay. Vijay அப்படிங்கிறதோடைய தன்மை வந்து சூரியனுக்குரிய பத்தாம் எண் ஆதிக்கத்தில் வரும். ஒரு சொல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மந்திரம் மாதிரி திரு ரஜினிகாந்துக்கு அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்துகிட்டு இருக்கு. அது பெரிய போட்டா போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவருடைய இயற்பெயர் ஜோசப் விஜயாக இருந்தப்ப ஏன் அந்த சக்சஸ் கிடைக்கல? அவருடைய பிறந்த தேதியான நான்காம் எண் இதற்கு ஒரு காரணம். ஏன்னா உங்களை கூட நீங்க ரிலேட் பண்ணிக்கலாம். நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இது பொருந்தவே செய்யும். கிரிக்கெட்ல ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, இறங்கி வந்து வரக்கூடிய பாலை வந்து தன்னுடைய கிரீஸை விட்டு இறங்கி வந்து அடிப்பாங்க. அது மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்றது ஒரு விஷயம். கொஞ்சம் விட்டா கூட பால் பின்னாடி போயிட்டு விக்கெட் கீப்பர் கையில மாட்டுச்சுன்னா அவுட்டு தான். அந்த மாதிரி இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்பிரபலத்தை பற்றி பேச போகிறோம். இந்நேரமே நீங்கள் தம்ப்நெயிலில் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. ஸோ விஜய் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அந்த ஒரு சொல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மந்திரம் மாதிரி திரு ரஜினிகாந்துக்கு அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது பெரிய போட்டா போட்டியே நடந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ கால சினிமா சரித்திரத்தில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு போட்டி நடந்ததே கிடையாது இதற்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு திரு விஜய் அவர்களை வைத்து ஏன் அப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஒரு மலை மாதிரி அவர் உயர்ந்துட்டார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் அவர் நடித்தாலே தோன்றினாலே வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியமாக இருந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு விஜய் அவர்களுக்கும் கைக்கூடி வந்திருக்கு. அவருடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அவருடைய பிறந்த தேதியின் அம்சம் வந்து ராகுவின் அம்சத்தில் வருங்க. டூ ப்ளஸ் டூ ஃபோர்னு எடுத்துக்கணும். அதனுடைய கூட்டுத்தொகையுமே நான்காம் எண் தான் வரும். ஸோ இந்த பொதுவாகவே இந்த நான்காம் எண் அப்படிங்கிறதுக்கு ஒரு தன்மைகள் இருக்கும். இப்போ அவருடைய பெயரையுமே பார்த்துருவோம். பெயர் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது இளைய thalapathivijay. விஜய் அப்படிங்கிறதோடைய தன்மை வந்து சூரியனுக்குரிய பத்தாம் எண் ஆதிக்கத்தில் வரும். ஒவ்வொரு பெயர் எண்ணுக்குமே பெயர் எண் பிரமிட் நம்பர்னு ரெண்டு நம்பர் வேலை செய்யுங்க. இவருடைய பிரமிட் நம்பர்லையுமே குருவுக்குரிய மூன்றாம் எண் சம்மந்தப்பட்டிருக்கு. பெயர் எண் பொறுத்த அளவுக்கு சூரியனுடைய ஆதிக்கத்தில் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லணும். ஆனால் அவருடைய இயற்பெயர் ஜோசப் விஜயாக இருந்தப்ப ஏன் அந்த சக்ஸஸ் கிடைக்கல? ஏன் ஜோசப் விஜய் சந்திரசேகராக இருந்தப்ப அந்த சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த பெயரின் எண் அமைப்பு வந்து அவ்வளோ பொருந்தி வரல. அவருடைய பிறந்த தேதிக்கும் சரி, கூட்டு எண்ணிற்கும் சரி. முப்பத்தி ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் இருந்துச்சு ஜோசப் விஜய்ங்கும்போது.
அவர் இப்பயுமே அஃபிஷியலாக அந்த நேம் வந்து அவர் பயன்படுத்தினாலுமே கூட அவருடைய மெஜாரிட்டியான அந்த பெயர் உச்சரிப்பு அப்படிங்கிறது வெறும் விஜயாக இருப்பதனால் அந்த வெற்றிங்கிறது அவருக்கு நீடித்து வந்து கொண்டே இருக்கு. அதுவும் சாதாரணமாக கிடைத்த வெற்றி கிடையாது. இது வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிரமப்பட்டு அதன் பிறகு கிடைத்த வெற்றி. நீங்கள் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவருடைய திரையுலக வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து குழந்தை நட்சத்திரமாக கூடலாம் ஒரு சில படங்களில் தன்னுடைய தந்தையுடைய படத்திலேயே சைல்டு ஆர்டிஸ்டாகவும் நடிச்சிருக்காரு. அப்போ கூட அவரை வந்து சாதாரணமாக வந்து விட்டுட்டாங்க. பட் அவர் ஹீரோ ஆனதுக்கப்புறம் அவரை கிண்டல் பண்ணாத ஊடகங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அனைவருடைய ஏச்சு பேச்சுக்களுக்கு ஆளாகி தான் தன்னைய கொஞ்சம் கொஞ்சமாக க்ரூம் பண்ணிக்கிட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டார். அவருக்கான தகுதிகள் அனைத்தையுமே ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே வந்தார். ஹார்ட் ஒர்க்கும் பயங்கர ஹார்ட் ஒர்க்கு பண்ணார் அவர். அவருடைய பிறந்த தேதியான நான்காம் எண் இதற்கு ஒரு காரணம். ஏன்னா இந்த நான்காம் எண் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களில் நிறைய பேர் கூட நான்காம் தேதிகளில் பிறந்தவர்கள் இருக்கலாம். உங்களை கூட நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இது பொருந்தவே செய்யும். விஜய் அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா அப்படிங்கிறதெல்லாம் கூட கிடையாது. நிறைய தடங்கல்கள் தான். எதை எடுத்தாலும் வந்து விமர்சனம். அவரை வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியலே இல்லை அப்படின்னு சொன்ன காலம்லாம் உண்டு. அது மாதிரி தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு எண் தான் நான்காம் எண். ஆனால் அவருக்கு அமைந்த பெயர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய பெயராக இருந்த ஒரே காரணத்தினால மற்றவங்க இந்த விமர்சனத்தை எதிர்கொண்டிருந்தாங்கன்னா காணாம போயிருப்பாங்க. பட் அவருடைய பெயர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பெயர். அவருடைய எஃபர்ட்ஸுக்கு உண்மையிலேயே அது மகுடம் சூட்டி அழகு பார்த்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா மெருகேறி அவர் அந்த காதலுக்கு மரியாதை படம்லாம் நடிக்கும்போது ஒரு எல்லார் மனதிலேயுமே கிட்டத்தட்ட இடம் பிடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் நல்லா வந்துட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுடைய நிலைங்கிறது வந்து திரைத்துறையை மட்டுமில்லை, அதை கடந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையுமே சம்மந்தப்படுத்தப்பட்ட பட வேண்டிய ஒரு விஷயமா போயிடுச்சு. ஏன்னா வந்து அவர் வந்து விரும்பி மக்கள் பணியை வந்து அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கிரிக்கெட்டில் ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, இறங்கி வந்து வரக்கூடிய பாலை வந்து தன்னுடைய கிரீஸை விட்டு இறங்கி வந்து அடிப்பாங்க. அது மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ணுறது ஒரு விஷயம். கொஞ்சம் விட்டால் கூட பால் பின்னாடி போயிட்டு விக்கெட் கீப்பர் கையில் மாட்டுச்சுன்னா அவுட்டு தான். அந்த மாதிரி ஒரு பொது வாழ்க்கைக்கு எல்லா ரிஸ்கையும் மனதில் இருத்தி அவர் வந்து முன்னேறி வராருன்னா அதற்கும் காரணம் அவருடைய பிறந்த தேதியின் நான்கு, அதனுடைய கூட்டு எண் நான்கும் கூட. ஏன்னா இந்த நான்காம் எண் வந்து மக்களோட ரொம்ப கனெக்ட் ஆகிறத வந்து விரும்பும், மக்களுக்கான நன்மை செய்வதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளும்.
அவர் வந்து பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிசர்வ் டைப்பாக இருக்கிற மாதிரி தெரிவார். ஆனால் அவரோட நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி ரொம்ப ஒரு ஃபன் லவ்விங் பர்சன் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதர்களோட கனெக்ட் ஆகி இருக்கிறத விரும்புவாங்க. நிறைய மனிதர்கள் இருக்கணும். ஒரு மாசான மக்களுக்கு மத்தியில் தான் இருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வாலண்டியரிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான தன்மையெல்லாம் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால தான் அந்த பொலிட்டிக்கல் கனெக்ஷன் அப்படிங்கிறது அவருக்கு வருது. அதற்கு உறுதுணையாக அவருடைய பெயருமே இருக்குது. ஏன்னா அவருடைய பெயர் வந்து பத்தாம் எண் ஆதிக்கம், சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இது வந்து ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மக்கள் மத்தியில் இருந்தாலுமே கூட நிச்சயம் வந்து மக்களுடைய ஒரு நன்மதிப்பை பெறுவார். ஒரு சில பேர் கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகிறாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் கிண்டலுக்கும் கேலிக்கும் நிச்சயம் இவர் ஆளாக மாட்டார். இவருக்குன்னு ஒரு கணிசமான ஒரு மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். அதற்கு காரணமாக அவருடைய பெயரில் இடம்பெற்றுள்ள சூரியனுக்கான பத்தாம் எண்ணும் அவருடைய பிறந்த தேதி அமைப்புமே நிச்சயம் ஒரு ரீசனாக இருக்க போகுது. அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது சிறிது காலமாகவே எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஒரு அறிவிக்கப்படாத செய்தியாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ வந்து முறையாக அறிவிக்கப்பட்டு கட்சியின் பெயராகவே அவர் சொல்லிட்டார். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நிறைய பேர் வந்து ஆதரிக்கவும் செய்கிறாங்க, எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா ஒரே வார்த்தையில் தான் எல்லாருமே கேட்குறது. நிச்சயம் வந்து ஒரு கணிசமான அளவிற்கு மற்றவர்களை காட்டிலும் இதுவரைக்கும் முயற்சி பண்ண புதிய நடிகர்களை காட்டிலும் நடிப்புத்துறையிலிருந்து வந்து அரசியலுக்கு வந்து சாதிக்கணும்னு நினச்சவர்களை காட்டிலும் இவர் ஒரு தனித்த இடத்தை பிடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது சமீப காலத்தில் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, முன்னாடி வந்து பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சாதனை பண்ணார் திரைத்துறையிலேருந்து. அதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே சக்கரவர்த்தியாக ஆண்டார்னு சொல்லலாம். அதற்கு முன்பெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாகவோ இருப்பவர்கள் தான் வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலில் வந்து ஜெயித்தவர்களாக இருந்தாங்க. இப்போ அந்த நடிப்புத்துறையிலிருந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக அவர் கை காண்பித்து சென்ற அவருடைய வாரிசாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதே அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கர்ஜனையோட வந்த ஒரு பெண் சிங்கமாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அதற்கு இணையான ஒரு வாய்ப்பு வந்து வருங்கக்கூடிய ஒரு தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அது லேஸில் கிடைக்காது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கவனமாக இந்த பதிவை முழுக்கவே கேட்டுட்டு வாங்க. திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா நான்காம் எண் ஆதிக்கத்தில் வருது, ராகுவின் ஆதிக்கத்தில் வருது. அவருடைய பிறந்த தேதியை வந்து இருபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்காம ரெண்டு பிளஸ் ரெண்டு நான்குன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே நான்காம் எண் ஆதிக்கத்தில் தான் வருது. இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டு அது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நான்காம் எண் கூட்டுத்தொகையாக வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த நாலுங்கிறது அரசியலுக்கு மிகவும் ஏற்ற ஒரு எண், உறுதுணையான ஒரு எண். அது பெரிய அளவுக்கு ஒரு சாதனைகளை படைக்க வைக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த தேதிகளில் பிறப்ப பிறக்கிறவங்களுக்கு உண்டு. இது நம்ம உறுதியாகவே நம்ம வந்து கடந்த கால வரலாற்று பதிவுகளையுமே நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம இந்திய அளவில் பார்க்கறத விட உலக அளவிலேயே வந்து இதற்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்காங்க. அதுவும் சாதாரண நபர்கள் இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து அரசியலில் வந்து ஒரு மகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம், மா மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி தெரியாத தலைவர்களே இருக்க முடியாது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாருமே இருக்க முடியாது. மக்களின் மீது மிகவும் அக்கறை கொண்ட அனைத்து மனிதர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள். அவர் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கியூபா தேசத்தை அந்த அந்த இதை வந்து ஐம்பது வருஷங்கள் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் வந்து அவர் வந்து அதற்கப்புறமும் வந்து எண்பது வயசுக்கு மேலே அவராக வந்து அந்த சேரை விட்டு அடுத்தவங்களுக்கு கை காமிச்சிட்டு இறங்கினாரே ஒழிய அந்த அளவுக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத பெரிய ஆளுமையாக, அவரை சாய்க்க முடியாத அப்படின்னு கூட சொல்லலாம்.